Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவு அப்படியே ஊறட்டுங்க. இதை ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு துருவி எடுத்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன கொடை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு கேரட்டையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அரை டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளும் உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகலாம், மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவு உருட்டி எடுத்ததும் இப்போ ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம உருண்டையை மாவில் டிப் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் இப்போ ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு கார்னரையும் பிடிச்சிக்கிட்டு ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணதும் ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு சில்வர் தட்டை வச்சு இதில் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண மாவை தட்டில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பேனில் தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இதுக்கு மேலே தட்டை வச்சு இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரோல் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு ரெண்டாக கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ண ரோலை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமாவையும் ஒரு சில காய்கறிகளும் வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.